விதார்த் சின்ன தம்பியின் மடியில் அமர்ந்து அவரது மீசையை பிடித்து இழுத்து விளையாட சின்ன தம்பி அதை ரசித்துக் கொண்டே, பாருங்க விக்ரம் தம்பி, இவன் இப்பவே என் மீசையை பிடிச்சி கேள்வி கேட்கறான், கண்டிப்பா இவன் ஒரு பெரிய சர்ச்சா தான் வருவான் என்றார். தியா விக்ரமை பார்த்து சிரித்தவள், நம்ம விதார்த் வந்த பிறகு இந்த வீடு எப்படி மாறிடுச்சு பாத்தீங்களா விக்ரம் என்றதும் விக்ரம் விதார்த்தின் நெற்றியில் முத்தமிட்டு, எல்லாமே ஒன்னாலதான் தியா நடந்திருக்கு என்று அவளது கையை இறுக்கமாக பிடித்து கொண்டான். அதிகாலை 4 மணிக்கு திருமண மண்டபத்தில் காசி யாத்திரை சடங்கு தொடங்கியது. அர்ஜுன் கையில் ஒரு குடை, காலில் செருப்பு, கையில் ஒரு சட்ட புத்தகம், அதாவது பகவத்கீதைக்கு பதில் பிடித்து கொண்டு கிளம்பினான். சின்ன தம்பி பின்னாலேயே ஓடி வந்து, அர்ஜுன், சட்டம் என்ன சொல்லுதுன்னா காசிக்கு போறவன் மனச திருத்திட்டு போகணும். ஆனா நீ அஞ்சலிய பார்த்ததும் மனச தொலைச்சிட்டு திரும்புவன்னு எனக்கு தான் தெரியுமே என்று கூறினார். அர்ஜுன் குடையை விரித்து கொண்டு, நான் காசிக்கு போறதெல்லாம் இருக்கட்டும்பா, அங்க போனா இந்த ஏசி போஸ்டிங் போயிடுமேனு தான் எனக்கு ரொம்பவே கவலையா இருக்குது. விக்ரம் சார், எப்படியாச்சும் என்னை தடுத்து நிறுத்துங்க பிளீஸ் என்று நாடகமாடினான். விக்ரமும் சிரித்துக்கொண்டே அர்ஜுனின் கையை பிடித்து, டேய் அர்ஜுன், காசிக்கு போனா அங்கேயும் கிரிமினல்ஸ் இருப்பாங்க, பேசாம அஞ்சலிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கேயே இருந்துரு என்று அவனை தடுத்து நிறுத்த மண்டபமே கைத்தட்டலில் அதிர்ந்தது. கெட்டி மேளம் கொட்ட அர்ஜுன் அஞ்சலியின் கழுத்தில் தாலி கட்டும் நேரம் வந்தது. அர்ஜுனின் கைகள் லேசாக நடுங்க ஆரம்பிக்க, என்ன அர்ஜுன், துப்பாக்கி பிடிக்கும் போது நடுங்காத கையை இப்போ நடுங்குது என்று விக்ரம் கிண்டல் செய்ய, சார், துப்பாக்கியில ஒரு உயிர் போகும், ஆனா இந்த தாலியில ஒரு புது உயிர் ஆரம்பிக்குது, அதான் ஒரு நடுக்கம் என்று அர்ஜுன் சொல்ல தியா நெகிழ்ந்து போனாள். அர்ஜுன் 3 முடிச்சுகளை போட அஞ்சலியின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. விக்ரம் தியாவின் தோளில் கையை போட்டு தன் தங்கை ஒரு நல்ல இடத்தில் வாழ்க்கையை தொடங்குவதை பார்த்து நிம்மதி அடைந்தான். விதார்த் குட்டி விக்ரமின் கையில் இருந்து தாளம் போடுவது போலவே தன் கைகளை ஆட்டிக்கொண்டிருந்தான். திருமணம் முடிந்து மொய் எழுதும் இடம் அருகே சின்ன தம்பி ஒரு சேரை போட்டு அமர்ந்தவர் ஒவ்வொருவரும் வந்து மொய் வைக்கும் போது, தம்பி உன் பேர் என்ன, எந்த ஏரியா, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இருக்கா, ஏன் 500 ரூபா மட்டும் வைக்கிற? சட்டம் என்ன சொல்லுதுன்னா விலைவாசிக்கு ஏத்த மாதிரி மொய் வைக்கணும்னு என்று விசாரணையை நடத்தினார். அப்பொழுது சாவித்ரி அங்கே ஓடி வந்து, ஏங்க இது கல்யாண வீடு, நீங்க என்ன ஸ்டேஷன்லயா இருக்கீங்க? மொய் வைக்கிறவங்கள மிரட்டாதீங்க என்று அவரை இழுத்து சென்றார். அர்ஜுனோ இதை பார்த்துவிட்டு விக்ரமிடம் வந்து, சார், எங்க அப்பாவால எனக்கு இன்னைக்கு கிடைக்க வேண்டிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாதி குறைஞ்சிடும் போல இருக்கே என்று வருத்தப்பட விக்ரம் அவனது பாக்கெட்டிலிருந்து ஒரு பெரிய கவரை திணித்தான். இது என்னோட கிஃப்ட், இப்போ சந்தோஷமா என்று கேட்க, டபுள் சந்தோஷம் சார் என்று சிரித்துக்கொண்டே கூறினான். சாப்பாட்டு பந்தியில் விக்ரமும் அர்ஜுனும் நேருக்கு நேர் அமர்ந்தனர். சார், நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இந்த இலையில இருக்க ஜாங்கிரிய யாரு முதல்ல சாப்பிடுறாங்கன்னு ஒரு போட்டி வச்சுக்கலாமா என்று அர்ஜுன் சவால் விட விக்ரம் தன் சட்டையை மடித்து விட்டு கொண்டு, வாடா அதையும் பாத்திரலாம் என்றான். இருவரும் போட்டி போட்டு கொண்டு சாப்பிட தியா விக்ரமிக்கு தண்ணீர் கொடுத்து, விக்ரம் மெதுவா, குழந்தை மாதிரி என்ன போட்டி இது என்று அதட்டினாள். அர்ஜுன் ஜாங்கிரியை விழுங்கிவிட்டு, சிஸ்டர், விக்ரம் சாரு தோத்து போயிட்டாரு, எனக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வேணும் இதுக்கு என்று கூற விக்ரம் சிரித்து கொண்டே, சரிடா, உனக்கு ஒரு வாரத்துக்கு லீவு தர சொல்லி உன் கமிஷனர் கிட்ட நான் பேசுறேன், போதுமா என்றான். அர்ஜுன் குஷியாகி, நீங்க தான் சார் என்னோட ரியல் ஹீரோ என்றான். மாலையில் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு தயாராகும் போது விக்ரம் தியாவிற்கு மேக்கப் செய்வதற்கு உதவினான். விக்ரம், நீங்க ஏன் இங்க இருக்கீங்க? அர்ஜுன் உங்களை தேடிட்டு இருப்பாரு என்றாள் தியா. விக்ரம் அவளது பின்னால் இருந்து வந்து அவளது கழுத்தில் இருந்த முத்துச்சரத்தை சரி செய்தவன், அவன் தேடனா தேடிட்டு போகட்டும் தியா, இன்னைக்கு ஃபுல்லா அர்ஜுன் அஞ்சலின்னு அவங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தேன், இப்போவாவது என் மனைவியை கொஞ்சம் கவனிக்கிறதுக்கு விட என்று அவளது தோளில் முத்தமிட்டான். பிறகு விக்ரம் அவளது இதழ்களில் விரலால் வருடி, தியா, நாம கல்யாணம் பண்ணிக்கிட்டப்போ இவ்வளவு சந்தோஷம் இல்லல்ல, ஏன்னா அப்போ நம்ம கிட்ட இந்த காதல் இல்ல. ஆனா இன்னைக்கு அஞ்சலி முகத்துல இருக்கிற அதே சந்தோஷத்தை உன் முகத்திலையும் பார்க்கும்போதுதான் என் வாழ்க்கையே முழுமை அடைஞ்ச மாதிரி இருக்குது என்று உருகி கூற தியா அவனது கையை பிடித்து தன் கன்னத்தில் வைத்துக் கொண்டவள், நீங்க என் கூடவே இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் விக்ரம் என்று அவன் எதிர்பார்க்காத நேரத்தில் அவனது இதழில் அழுத்தமாக ஒரு முத்தம் கொடுத்துவிட்டு விலக நினைக்க அவள் இதழ் தன் இதழை தீண்டியதில் ஷாக்கடித்தது போல மாற அவளோ அவனிடமிருந்து பிரிய நினைக்க அடுத்த நொடியே அவள் உதட்டை முழுவதுமாக கவ்வியெடுத்திருந்தான்.
அவன் இப்படி செய்வான் என்று எதிர்பார்க்காதவள் அவனிடமிருந்து விலகுவதற்கு போராடி கொண்டிருக்க அது அவளால் முடியாமல் போனதால் அவளும் அவன் இடையில் கடைசியாக சரணாகதி அடைந்து விட்டாள். அவன் முத்தத்தின் வேகத்தை அவளால் தாக்கு பிடிக்க முடியாமல் அவன் சட்டையை இறுக்கமாக கசக்கி பிடித்துக் கொண்டிருக்க அவனோ அவள் இதழ் மொத்தத்தையும் தனக்குள் வாரி சுருட்டி கொண்டு அவன் ஆசை தீரும் வரை முத்தம் கொடுத்து கொண்டிருந்தான். ஆனால் அவனது கை அவளது இடையை இறுக்கமாக அழுத்தி பிடித்து தன் உடலோடு ஒட்ட வைத்துக் கொண்டிருக்க இருவரது உடலும் ஒன்றோடு ஒன்று உரச அதில் மேலும் அவனுடைய உடல் சூடாக தொடங்கியது. அதில் அவன் எங்கு இருக்கிறோம் என்பதை மறந்துவிட்டு அடுத்த கட்டத்திற்கு தயாராகி அவளை மெத்தையில் பிடித்து தள்ளி அவள் மேல் சரிந்தவன் அப்பொழுதும் அவன் முத்தம் கொடுப்பதை மட்டும் நிறுத்திக் கொள்ளவே இல்லை. அதோடு அவன் சேலையை உருவும் முயற்சியில் ஈடுபட அதுவரை அவன் முத்தத்தின் கரைந்து கொண்டிருந்தவளுக்கு அப்பொழுதுதான் தான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதே புரிய ஆரம்பித்தது. பட்டென்று அவனை பிடித்து தள்ளிவிட அவனோ அவளை கிறுக்கமாக பார்த்து கொண்டு ஏண்டி என்று கேட்க அவன் தாகம் நிறைந்த கண்களை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் முகத்தை திருப்பிக் கொண்டு, விக்ரம், நம்ம கல்யாண மண்டபத்துல இருக்கோம், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா என்று கேட்க அவனுக்கும் அப்பொழுதுதான் அந்த சிந்தனையே வந்தது. சுற்றி பார்த்தவன் தன் பின்னந்தலையை அழுந்த கோதி, டேய் விக்ரம், என்ன வேலடா பண்ணியிருக்க என்று மனதுக்குள் நினைத்தவன் அதன் பிறகு அவளை பார்த்து சிரித்துவிட்டு, நான் தான் சொன்னேன் நிதியா, நீ என் பக்கத்துல இருந்தாலே எனக்கு எல்லாமே மறந்து போயிடுதுன்னு என்று கூறிக்கொண்டே எழுந்தவன் மீண்டும் அவள் இதழில் அழுத்தமான ஒரு முத்தம் கொடுத்துவிட்டே விலகினான். அதற்கு பிறகு வரவேற்பு தொடங்கியதும் மேடையில் அர்ஜுன் ஒரு மைக்கை வாங்கியவன், இங்க பாருங்க, எல்லாரும் கவனிங்க, என் வாழ்க்கையில ரெண்டு முக்கியமான மனுஷங்க இருக்காங்க. அதுல ஒருத்தர் என் அப்பா சின்ன தம்பி. சட்டம் பேசினாலும் என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கார். இன்னொரு என்னோட விக்ரம் சார். எனக்கு அவர் தங்கச்சியை கொடுத்தது மட்டுமில்ல, ஒரு அண்ணனா எனக்கு பாதுகாப்பும் கொடுத்திருக்கார். அவங்களுக்காக இந்த ஒரு சின்ன பாட்டை டெடிகேட் பண்றேன் என்றான். பின்பு அர்ஜுன் ஒரு அழகான மெலடி பாடலை பாட தொடங்க அவன் குரல் அவ்வளவு இனிமையாக இருந்தது. அஞ்சலியோ ஆச்சரியத்தில் உறைந்து போனாள். விக்ரமின் கண்கள் பணிக்க அர்ஜுனை பார்த்தவன் பாடி முடித்ததும் அர்ஜுன் விக்ரமிடம் வந்து, எப்படி சார், என் கிரிமினல் வாய்ஸ் நல்லா இருக்கா என்று கேட்க விக்ரம் அவனை இறுக்கமாக கட்டியணைத்துக் கொள்ள திருமண சடங்குகள் எல்லாம் முடிந்து அஞ்சலி அர்ஜுனின் வீட்டிற்கு புறப்படுவதற்கு தயாரானாள். வாசலில் அலங்காரம் செய்யப்பட்டிருந்த கார் வந்து நின்றது. விக்ரம் வழக்கமான தன் பிசினஸ் முகமூடியை தூக்கி எறிந்துவிட்டு ஒரு சாதாரண அண்ணனாக சோகத்தில் நின்றிருந்தான். அஞ்சலி ஓடி வந்து விக்ரமை கட்டி அணைத்துக் கொண்டு கதறி அழுதாள். அண்ணா, என்னால உங்களை விட்டுட்டு போக முடியலண்ணா. இந்த வீட்ல உங்ககிட்ட அடி வாங்காத நாளே இல்ல. ஆனா இப்போ அந்த அடிய கூட நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் போல இருக்கு என்று கண்ணீர் சிந்த விக்ரம் அவளது கண்ணீரை துடைத்துவிட்டு, அஞ்சலி, நீ ஒன்னும் வெளிநாட்டுக்கு போகல. அர்ஜுன் வீடு அரை மணி நேர பயணம்தான். ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஒரு போன் பண்ணு, உடனே உன் அண்ணன் அங்க வந்துருவான் என்று தைரியம் சொன்னான். தியா வேதார்த்தை ஒரு கையில் வைத்துக் கொண்டு மறு கையால் அஞ்சலியின் கையை பற்றியவள், அஞ்சலி, இது அழுகிற நேரம் இல்ல, ஒரு புது வாழ்க்கைய தொடங்குற சந்தோஷமான நேரம். அங்க மாமனார் மாமியார் கிட்டலாம் சமத்து பொண்ணா இருக்கணும், சரியா என்று வழி அனுப்பி வைத்தாள். அர்ஜுன் வீட்டிற்கு அஞ்சலி வந்திறங்கினாள். அங்கே சின்ன தம்பி ஒரு பெரிய பேனர் ஒன்றை வைத்திருந்தார். அதில் ஏசி அர்ஜுனின் சாம்ராஜ்யத்திற்கு வருகை தரும் புதிய குற்றப்பிரிவு அதிகாரி அஞ்சலி என்று எழுதியிருந்தது. அஞ்சலி அதை பார்த்துவிட்டு சிரிக்க அர்ஜுனோ தலையில் அடித்துக் கொண்டான். அப்பா, இது என் பொண்டாட்டிப்பா, குற்றவாளியெல்லாம் கிடையாது, எதுக்கு இப்படி எழுதி வச்சிருக்கீங்க என்று கொந்தளிக்க சின்ன தம்பியோ மிரட்டலாக, சட்டம் என்ன சொல்லுதுன்னா வீட்டுக்கு வர்ற மருமக மகாராணி மாதிரி வரணும். ஆனா எங்க டிபார்ட்மெண்ட் முறைப்படி இதுதான் பெரிய மரியாதை, அதெல்லாம் உனக்கு தெரியாதுடா என்றார். சாவித்திரி அம்மா ஆரத்தியை எடுத்து அஞ்சலியை உள்ளே அழைத்தவர், அஞ்சலி கண்ணு, இவர் சொல்றதையெல்லாம் நீ கண்டுக்காத. நேத்து நைட்டு முழுக்க உனக்கு என்னென்னலாம் பிடிக்கும்னு என்கிட்ட கேட்டு ஒரு பெரிய லிஸ்டே போட்டுட்டாரு உன் மாமனார் என்ற ரகசியத்தை சொல்ல சின்ன தம்பியோ வெட்கத்தில் அங்கிருந்து நழுவி ஓடினார். அஞ்சலி சென்ற பிறகு அந்த பெரிய மாளிகையே மௌனத்தில் ஆழ்ந்தது. விக்ரம் பால்கனியில் நின்று அந்த அமைதியை ரசித்துக் கொண்டிருந்தான். தியா பின்னால் வந்து அவனது தோளில் தலை சாய்த்தவள், என்ன விக்ரம், அஞ்சலி போனது ரொம்ப கஷ்டமா இருக்கா என்று கேட்க விக்ரம் அவளை தன் பக்கம் திருப்பி அவளது இடுப்பை வளைத்து அணைத்து கொண்டவன், கஷ்டமாதான் இருக்குதியா, ஆனா இந்த இடத்துல நீ இருக்கிறதுனால எனக்கு ஒரு பெரிய ஆறுதலா இருக்குதுடி. நீ என் வாழ்க்கையில வரலனா இந்த விக்ரம் இன்னமும் ஒரு கல் நெஞ்சக்காரனாவே இருந்திருப்பான் என்று அவளது நெற்றியில் முத்தமிட்டவன் அவளை தூக்கி கட்டிலில் அமர வைத்து அவளது கால்களை தன் மடியில் வைத்துக் கொண்டான்.
இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க நீ அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிருக்க, உனக்கு இப்போ ஒரு ஸ்பெஷல் மசாஜ் தரப்போறேன் என்று அவளது கால்களை மெதுவாக வருடிவிட, விக்ரம் என்ன இது என்று தியா வெட்கப்பட விக்ரம் அவளது கண்களை ஆழமாக பார்த்து, இப்போ விதார்த்தும் தூங்கிட்டான், நாம ரெண்டு பேர் மட்டும்தான், இந்த தனிமையை தவிர்க்க எனக்கு விருப்பம் இல்ல தியா என்று அவளது இதழ்களில் ஒரு நீண்ட முத்தத்தினை கொடுத்தான். அதே நேரம் அஞ்சலி பட்டுப்புடவையில் கையில் பால் சொம்புடன் அறைக்குள் நுழைய தயாரானாள். அர்ஜுன் ஏற்கனவே உள்ளே சென்று காத்து கொண்டிருந்தான். ஆனால் அந்த அறையின் கதவருகே சின்ன தம்பி ஒரு நாற்காலியை போட்டு அமர்ந்திருந்தார். அஞ்சலி வருகிறாளா என்று லேசாக கதவை திறந்து எட்டி பார்க்க அங்கே சேர் போட்டு அமர்ந்து கொண்டிருந்தார் சின்ன தம்பி. அதை பார்த்து அதிர்ந்தவன், அப்பா இன்னும் நீங்க இங்கேயே தான் இருக்கீங்களா? மணி 11 ஆகுதுப்பா என்று அர்ஜுன் கதவை திறந்து கத்தினான். அர்ஜுன், சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு முக்கியமான ஆபரேஷன் நடக்கும்போது சீனியர் ஆபீசர் வெளியே இருந்து பாதுகாக்கணும். நீ பயப்படாம உள்ள போ, நான் இங்கேயே டிப்ளாயா இருக்கிறேன் என்றார் சின்ன தம்பி சீரியஸாக. அதற்குள் சாவித்திரி அம்மா ஓடி வந்து, யோ மனுஷா, உங்களை எல்லாம் எதை கொண்டு அடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, பிள்ளைங்க உள்ள போகட்டும், நீங்க வந்து படுங்க என்று அவர் காதை பிடித்து இழுத்து கொண்டு சென்றார். அர்ஜுன் ஒரு வழியாக நிம்மதி பெருமூச்சு விட்டு திரும்ப அங்கே அஞ்சலியோ அழகு சிலை என நின்றிருக்க அவளை பார்த்து அப்படியே உறைந்து போனான். அவன் இப்படி உறைந்து போய் நிற்பதை பார்த்தவளுக்கோ சிரிப்புதான் வந்தது. என்ன அர்ஜுன், நான் உள்ள வரவா வேண்டாமா என்று கிண்டலாக கேட்க பட்டென்று அஞ்சலியை உள்ளே இழுத்து அரைக்கதவை பூட்டினான். அறை முழுவதும் அந்த மல்லிகை பூக்கள் மற்றும் மெழுகுவர்த்திகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அஞ்சலி வெட்கத்துடன் மெத்தையின் ஓரத்தில் வந்து அமர்ந்தாள். அர்ஜுன் மெதுவாக அவள் அருகே வந்து அமர்ந்தவன், அஞ்சலி, நிஜமாவே எனக்கு இது ஒரு கனவு மாதிரி இருக்குதுடி. ஒரு ஏசியா எத்தனையோ ரவுடிகளை நான் லாக்கப்ல தூக்கி போட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு உன் கண்ணுங்கிற லாக்கப்ல நான் ஆயுள் தண்டனை கைதியா சிக்கிட்டேன் என்று அர்ஜுன் அவளது கையை பற்ற அஞ்சலியோ சிரித்துக்கொண்டே, ரொம்ப ஓவரா பேசாதீங்க அர்ஜுன், உங்க அப்பாவோட பேச்சு கேட்டு நீங்களும் இப்படி மாறிட்டீங்களா என்ன என்று அவனை வேண்டுமென்றே சீண்டினாள்.
ஆமா, அவர் சட்டமெல்லாம் பேசுவாரு, ஆனா நான் நம்ம காதலை பத்தி மட்டும்தான் பேசுவேன் என்று அர்ஜுன் அவளது முகத்தை தன் கைகளில் ஏந்தி பிடித்தவன் அவளது நெற்றியில் இருந்த அந்த சிறிய பொட்டை வருடிவிட்டு, நீ என் வாழ்க்கையில வந்ததுதான் நான் செஞ்ச பெரிய புண்ணியம்டி என்று கூறியவன் அவளது காதோரம் மென்மையாக கிசுகிசுத்தான். அஞ்சலி பால் சொம்பை எடுத்து அவனிடம் நீட்ட அர்ஜுனோ அதை வாங்கி ஓரமாக வைத்துவிட்டு, பாலெல்லாம் அப்புறம் குடிக்கலாம், முதல்ல இந்த ஏசி அர்ஜுன் கொடுக்க போற ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டை ஃபர்ஸ்ட் பாரு என்று அவளை தன் பக்கமாக இழுத்து இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். அர்ஜுன் விடுங்க, எனக்கு கூச்சமா இருக்கு என்று அஞ்சலி நெளிய அர்ஜுன் அவளது கழுத்து வளைவில் முகம் புதைத்து, போலீஸ்காரன் கிட்ட கூச்சப்படக்கூடாது அஞ்சலி, எல்லாத்தையும் உண்மையா ஒத்துக்கணும் என்று அவளது தோளில் சின்னதாக கடித்து வைத்தான். அஞ்சலி உணர்ச்சி வேகத்தில் அவனது சட்டையை பிடித்து இழுத்து, சி, நீங்க ரொம்ப மோசம் என்று சொல்ல அர்ஜுன் அவளை அப்படியே மெத்தையில் சாய்த்தவன். இருவருக்கும் இடையே ஒரு அழகான மௌனம் நிலவியது. அர்ஜுன் அவள் கண்களை பார்த்து கொண்டே மெதுவாக அவளது இதழ்களை நெருங்கும் பொழுது திடீரென்று கதவருகே பலமாக ஒரு விசில் சத்தம் கேட்டது. அதில் அவனது மோகம் அருந்துவிட அர்ஜுனோ எரிச்சலில் எழுந்தவன், மறுபடியுமா அப்பா என்று கத்தினான். அப்பொழுது வெளியே இருந்து சின்ன தம்பியின் குரலோ கேட்டது. அர்ஜுன் பயப்படாத, வாசல்ல ஒரு பூனை குறுக்கு போச்சு, அதான் அதுக்கு எச்சரிக்கை மணி குடிச்சேன். சட்டம் என்ன சொல்லுதுன்னா தூங்கும் போது எந்த ஒரு அத்துமீறலும் நடக்கக்கூடாது, அதனால நீங்க கண்டினியூ பண்ணுங்க என்றதும் அஞ்சலி வாய் விட்டு சிரித்தாள். அர்ஜுன், உங்க அப்பா இருக்கிற வரைக்கும் நாம ரொமான்ஸ் பண்ணவே முடியாது போல இருக்கே என்று கிண்டல் செய்ய அர்ஜுன் தலையணையை எடுத்து தன் தலையில் வைத்துக் கொண்டு, ஐயோ இந்த மனுஷனை ஒரு நாள் லாக்கப்ல போடாம விடமாட்டேன் என்று புலம்பினான். அதை பார்த்து சிரித்த அஞ்சலியோ அவனை தன் பக்கமாக இழுத்து, விடுங்க அர்ஜுன், அவரோட பாசம் அந்த மாதிரி என்று அவனது நெற்றியில் முத்தமிட்டு அவனை அமைதிப்படுத்தினாள். பின்பு இடையூறுகள் அனைத்தும் நீங்கியதும் இருவரும் ஒருவரையொருவர் இறுக்கமாக கட்டியணைத்துக் கொள்ள அர்ஜுன் அஞ்சலியின் கண்களை பார்த்து கொண்டே, அஞ்சலி, உங்க அண்ணன் விக்ரம் கிட்ட நான் ஒரு சத்தியம் பண்ணிருக்கேன், உன்னை எப்பவுமே கண்ணுல தண்ணி வராம பாத்துக்குவேன்னு. அந்த சத்தியத்தை நான் உயிரே போனாலும் காப்பாத்து வேண்டி என்று காதலோடு கூறினான். அஞ்சலி அவனது மார்பில் சாய்ந்து, எனக்கு தான் தெரியுமே அர்ஜுன், நீங்க என் கூடவே இருக்கும்போது எனக்கு எந்த கவலையுமே இல்லை என்றாள். அதற்கு பிறகு அவள் நெற்றியிலிருந்து ஆரம்பித்த முத்தம் அவள் உடல் முழுவதும் மேய்ந்து கொண்டு இருக்க, அவள் உடலை தொட முடியாதபடி அவளது ஆடைகள் மூடியிருக்க, அதில் அந்த ஆடைகளின் மேல் கோபம் கொண்டவனோ பட்டென்று அவளது சேலையை உருவி தூக்கி எறிந்துவிட்டு அவளுடைய மொத்த ஆடைகளுக்கும் விடுதலை கொடுத்தவன் பிறகு தன்னுடைய ஆடைகளையும் கழட்டி தூக்கி எறிந்தான். அவனின் இந்த அதிரடி செயலில் அஞ்சலியோ வெட்கத்தில் கண்களை மூடிக்கொள்ள அவள் கண்கள் மேல் ஒரு முத்தம் கொடுத்தவன், இங்க பாரு அஞ்சலி, இதுக்கு மேல உனக்கும் சரி எனக்கும் சரி ரெண்டு பேத்துக்கும் இடையில இந்த கூச்சம் எல்லாம் இருக்கக்கூடாது, சரியா? இன்னையில இருந்து நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டியா வாழ போறோம். நமக்குள்ள எந்த ஒளிவு மறைவுமே இருக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் நான் லைட்டை கூட ஆஃப் பண்ணல. உனக்கு புரியுதாடி என் செல்ல பொண்டாட்டி என்று அவள் கன்னத்தை பிடித்து கடிக்க அவளும் அதை ஆமோதிப்பது போலவே தலையசைத்தாள். அதற்கு பிறகு அங்கு இரு உடல்களும் ஒன்றோடு ஒன்று உரசியபடி அழகான தாம்பத்தியம் சங்கமிக்க தொடங்கியது. அவள் இத்தனை காலம் காத்து வைத்திருந்த பெண்மையை அவன் நெருங்கும் சமயம் அவளிடம் அனுமதி வேண்டி நிற்க அவளுடைய முழு சம்மதமும் கிடைத்த பிறகே அவளுக்குள் மென்மையாக நுழைந்தவன் அவளை மிகவும் மென்மையாகவே நாடினான். அந்த நள்ளிரவில் இரண்டு இதயங்களும் ஒன்றிணைந்து ஒரு புதிய வாழ்க்கையை அங்கே தொடங்கின. மறுநாள் காலை விக்ரம் அர்ஜுனுக்கு போன் செய்தவன், என்ன அர்ஜுன், நைட்டெல்லாம் தூக்கம் வந்துச்சா? இல்ல எங்க அப்பா மாதிரி உங்க அப்பாவும் பாதுகாப்பு கொடுத்தாரா என்று விக்ரம் கிண்டலாக கேட்டான். அர்ஜுனோ அழுத்து கொண்டு, சார் உங்க அப்பாவது ஒரு டைரிய வச்சிருந்தாரு, எங்க அப்பா கிரிமினல் கோர்ட்டையே வச்சிருக்காரு சார், விடிய விடிய விசில் சத்தம்தான் என்று சொல்ல விக்ரம் கலகலவென சிரித்தான். பக்கத்தில் இருந்த தியா, அர்ஜுன் அஞ்சலிய பத்திரமா பாத்துக்கோங்க என்று சொல்ல, அவளை நான் பாத்துக்கிறேன் சிஸ்டர், ஆனா இந்த ஹெட் கான்ஸ்டபிள் சின்ன தம்பி கிட்ட இருந்து என்னை யார் காப்பாத்துறதுன்னு தான் எனக்கு தெரியல என்று அர்ஜுன் கவலையுடன் சொல்ல அந்த பக்கம் விக்ரமும் தியாவும் சிரிப்பில் ஆழ்ந்தனர். விக்ரம் நிறுவனத்தின் புதிய வெற்றிக்காக ஒரு பிரம்மாண்டமான பார்ட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தியா ஒரு கருப்பு நிற டிசைனர் சேலையில் குறைந்தபட்ச மேக்கப்புடன் தேவதையைப் போலவே கீழே இறங்கி வந்தாள். விக்ரம் ஒரு கருப்பு ஸ்கோட் சூட்டில் வந்தவன் அவளை பார்த்ததுமே அப்படியே மயங்கி நின்று விட்டான். அவள் அருகே வந்து, தியா நம்ம பார்ட்டிக்கு போக வேண்டாம், இங்கேயே இருக்கலாம் டி என்றான் விக்ரம் அவளது இடையை சுற்றி வளைத்து. ஏன் விக்ரம், கிளம்புங்க, டைம் ஆச்சு என்றாள் தியா சிரித்துக்கொண்டே.
இல்ல தியா, நீ இவ்ளோ அழகா இருந்தா அங்க இருக்கிற எல்லாரும் உன்னையவே பாப்பாங்க, எனக்கு அது பிடிக்காது என்று அவளது காதோரம் முணுமுணுத்தான். விக்ரமின் இந்த பொசசிவ் குணம் தியாவிற்கு பிடித்திருந்தாலும் அவனை எப்படியோ சமாதானப்படுத்தி அழைத்து சென்றாள். பார்ட்டியில் ஒரு இளம் பிசினஸ் பார்ட்னர் தியாவிடம் வந்து கை கொடுக்க முயன்றான். மிஸ்ஸஸ் விக்ரம், நீங்க தான் இந்த ப்ராஜெக்ட் பின்னாடி இருக்கிற மூளைன்னு நான் கேள்விப்பட்டேன், ரொம்ப பெருமையா இருக்கு என்று அவளது கையை பிடித்து குலுக்கினான். விக்ரமின் முகம் அப்படியே மாறியது. அவன் உடனே இடையில் புகுந்து தியாவின் தோளில் கையை போட்டு, ஆமா, இவதான் என்னோட மூளை, என் இதயம் எல்லாமே. இப்போ எங்களுக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நாங்க கிளம்புறோம் என்று அவனை விரட்டி விட்டான். விக்ரம், என்ன இது, சின்ன புள்ள மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று தியா கிண்டல் செய்ய விக்ரம் அவளை ஒரு ஓரமாக அழைத்து சென்று, நீ என் பொண்டாட்டி திவ்யா, உன்னை கை குலுக்கிறதுக்கு கூட யாருக்கும் பர்மிஷன் கிடையாது, புரிஞ்சுதா என்று அவளது கன்னத்தில் அழுத்தமாக ஒரு முத்தமிட்டான். அங்கிருந்த ஊழியர்கள் இதை பார்த்து சிரிக்க விக்ரம் அதை எதையும் கவனிக்காமல் தியாவை காதலோடு அணைத்துக் கொண்டான். மறுபுறம் அர்ஜுன் ஒரு வழியாக விக்ரமிடம் ஸ்பான்சர் வாங்கி ஒரு புத்தம் புதிய ராயல் என்ஃபீல்டு புல்லட் வண்டியை வாங்கினான். வண்டியை ஓட்டிக்கொண்டு விக்ரம் வீட்டு வாசலில் வந்து நின்றவன், விக்ரம் சார், என்னோட புது ரத்தத்தை பாருங்க என்று அர்ஜுன் கத்த சின்ன தம்பியும் பின்னாலேயே ஓடி வந்தவர், அர்ஜுன், சட்டம் என்ன சொல்லுதுன்னா புது வண்டியை வாங்கினா முதல்ல அத சீனியர் ஆபீசர் தான் ஏறணும், இறங்குடா என்று அர்ஜுனை தள்ளிவிட்டு சின்ன தம்பி வந்து வண்டியில் ஏறினார். அப்பா, உங்களுக்கு புல்லட் ஓட்ட தெரியாதேப்பா என்று அர்ஜுன் பதற சின்ன தம்பி வண்டியை ஸ்டார்ட் செய்து டக் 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 என்று கிளம்பினார். ஆனால் வண்டி கட்டுப்பாட்டை மீறி தோட்டத்திற்குள் இருந்த செடிகளுக்குள் புகுந்தது. சாவித்ரி அம்மா பதட்டத்துடன் ஓடிவர அர்ஜுன் தலையிலேயே அடித்துக் கொண்டான். விக்ரமும் தியாவும் பால்கனியிலிருந்து இதை பார்த்து விழுந்து விழுந்து சிரித்துக் கொண்டிருந்தனர். பிறகு விக்ரம் சோஃபாவில் அமர்ந்து விதார்த்துடன் விளையாடிக் கொண்டிருக்க தியா அவன் அருகே அமர்ந்து அந்த காட்சியை ரசித்து பார்த்து கொண்டிருந்தாள். திடீரென்று விதார்த் தரையில் மெதுவாக தவழ்ந்து விக்ரமிடம் செல்வதற்காக முயன்றான். விக்ரம், பாருங்க, நம்ம விதார்த் தவழ ஆரம்பிச்சிட்டான் என்று தியா உற்சாகமாக கத்தினாள். விக்ரம் தரையில் படுத்துக்கொண்டு, வாடா செல்லம், அப்பா கிட்ட வா வா என்று கைகளை நீட்ட விதார்த் மெல்ல நகர்ந்து வந்து விக்ரமின் சட்டையை பிடித்து கொண்டு அவனது முகத்தில் ஒரு முத்தம் கொடுத்தான்.
விக்ரமின் கண்களில் ஒரு துளி கண்ணீர் வழிந்தது. என் வாழ்க்கையில கிடைச்ச மிக பெரிய அவார்டே இதுதான் தியா என்று விதார்த்தை தூக்கி உயரே இருந்து பிடித்தான். அர்ஜுன் விக்ரமை தனியாக அழைத்து சென்றவன், சார் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன். அஞ்சலிக்கு பர்த்டே வருது. நான் அவளை ஒரு வெளிநாட்டு ட்ரிப்புக்கு கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன். ஆனா இந்த ஏசி சம்பளத்துல ஃபிளைட் டிக்கெட் கூட வாங்க முடியல சார், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்களேன் என்று அசடு வழிந்தான். விக்ரமும் சிரித்துக்கொண்டே, அர்ஜுன் உனக்கு எதுக்குடா சம்பளம்? என் கம்பெனி சார்ட்டர்டு பிளான் இருக்கே, நீ அஞ்சலிய பாரிஸ்க்கு கூட்டிட்டு போ. ஆனா ஒரு கண்டிஷன், உங்க அப்பாவை மட்டும் கூட்டிட்டு போக கூடாது, சரியா என்றான். Thanks sir. அவர் வந்தா ஈஃபில் டவர் கீழே நின்னுகிட்டு அங்கேயும் சட்டம் பேசுவார் என்று அர்ஜுன் கூற அஞ்சலி பின்னாடியே வந்து யார பத்தி பேசுறீங்க என்று கேட்க அர்ஜுன் அப்படியே விக்ரம் பின்னால் ஒளிந்து கொண்டான். அனைவரும் சென்ற பிறகு விக்ரமும் தியாவும் பால்கனியில் அமர்ந்திருந்தனர். நிலவொளி தியாவின் முகத்தில் பட்டு ஜொலித்தது. தியா, நாம எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம்ல, எந்த பிரச்சனையும் இல்லாம. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் நான் எப்பவுமே வாழறதுக்கு ஆசைப்பட்டேன். ஆமா விக்ரம், இது எல்லாமே நம்ம காதலால கிடைச்சது என்று தியா அவனது தோளில் சாய்ந்தாள். விக்ரம் அவளது கைகளை பிடித்து கொண்டு, தியா, விதார்த்தும் வளர்ந்துட்டான், இப்போ நாம இன்னொரு குழந்தை பெத்துக்கலாமா? அதை பத்தி யோசிக்கலாம்ல என்று மெதுவான குரலில் கேட்க தியாவோ வெட்கத்தில் அவனது நெஞ்சில் செல்லமாக ஒரு அடி அடிக்க விக்ரம் அவளை தூக்கி கொண்டு அறைக்குள் செல்ல அந்த இரவு அவர்களின் காதலில் நனைந்தது. பாரிஸ் செல்வதற்காக அர்ஜுனும் அஞ்சலியும் ஏர்போர்ட்டிற்கு வந்திருந்தனர். அவர்களை வழி அனுப்ப விக்ரம், தியா மற்றும் அர்ஜுனின் பெற்றோரும் வந்திருந்தனர். சின்ன தம்பி அர்ஜுனின் பாஸ்போர்ட்டை வாங்கி சரிபார்த்தவர், அர்ஜுன், சட்டம் என்ன சொல்லுதுன்னா அந்நிய நாட்டுக்கு செல்லும் அதிகாரி அங்கேயும் போய் கண்ணியமா இருக்கணும். அதனால அஞ்சலிய பத்திரமா பாத்துக்கோ. ஏதாவது உனக்கு சந்தேகம்னா பிரான்ஸ் போலீஸ கூப்பிடாத, எனக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் கால் மட்டும் பண்ணு என்றதும், அப்பா அங்க போய் நான் எவனையும் அரெஸ்ட் பண்ண போறது இல்லப்பா, ப்ளீஸ் என்னை விட்டுடுங்க என்று அர்ஜுன் கெஞ்சினான். விக்ரம் அர்ஜுனிடம் ஒரு பிளாக் கார்டை கொடுத்து, அர்ஜுன், அஞ்சலிக்கு என்ன பிடிக்குமோ அதை எல்லாத்தையும் வாங்கி கொடு, லிமிட் பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத என்றான். அர்ஜுனும் விக்ரமை கட்டி அணைத்து, சார் நீங்க தான் சார் என் குலதெய்வம் என்று கூறியவன் அஞ்சலியை அழைத்து கொண்டு புறப்பட்டான்.
பாரிஸ் வந்து இறங்கியதும் அந்த பனிப்பொழிவில் அஞ்சலி உடலில் நடுங்கினாள். அர்ஜுன் உடனே தனது கோட்டை கழட்டி அவளுக்கு போர்த்தி, என்ன மேடம், போலீஸ்காரன் பொண்டாட்டி இவ்வளவு சீக்கிரமா நடுங்குறீங்க என்று கிண்டல் செய்ய, என்ன அர்ஜுன், குளிரு எல்லாருக்கும் சமமா தான் இருக்கும். இதுல போலீஸ்கார் பொண்டாட்டி மிலிட்டரிக்காரரோட பொண்டாட்டின்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன என்று செல்லமாக அவன் மீது கோவப்பட்டாள்.